கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். நீங்க ஜெயிக்க பிறந்த பிள்ளைகள். அத துவக்கத்துல மத்திய வெளிப்படத்துல சொல்லியிருப்பார், உன் பேரில் எனக்கு குறை உண்டு. நீ ஆண்டவரை அறிந்த போது நல்ல கர்த்தருக்குள்ள இருந்தோம், எப்போ கொஞ்சம் மங்கிட்டோ அதை சொல்றார். இனி நீங்க ஜெயிக்க பிறந்த நீங்க கிறிஸ்துவுடைய அந்த உறவை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஜெயித்தால் என்ன சொல்றார் பாருங்க, நீ ஜெயித்த உடனே நீ கர்த்தருக்குள்ள உறுதியா இருந்த உடனே ஜீவ விருட்சத்தின் கனியை உனக்கு கொடுப்பேன். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு எல்லாம் இந்த உலகமும் உண்டு, நித்திய ராஜ்யமும் உண்டு, மாற்றம் இல்ல. இதுல பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறவன் மறைவான மன்னா. உங்க வீட்டுல பஞ்சத்துக்கு பஞ்சமே இல்லைங்க, அப்பம் உண்டு, மன்னா உண்டு, நீங்க அதை பெற்றுக்கொள்வீங்க. ஏன்னா நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு மன்னா மட்டும் இல்ல, ஜெயம் கொள்ளுகிறவன் பாருங்க, பிதாவாய அவர் நமக்கு இருப்பார். முடிவு பரியந்தம் அவரை மட்டும் பற்றி கொள்ளுங்கள், உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிரும். எல்லாம் இந்த உலகத்துல என்ன என்ன இருக்கோ அத்தனையும் கிடைக்கும். அதான் பேதுருகிட்ட சொன்னாரே, நீ நூறத்தனையாய் பெற்று நித்திய ஜீவ நித்திய ராஜ்யத்துல என் கூட இருப்பான்னு. அது உங்களுக்கு உண்டு. ஜெயம் கொள்ளுகிறவன் உங்களை தேவனுடைய ஆலயத்துல தூணாய் வைத்திருப்பார், உங்களுக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். இதுதான் இந்த மூணாவது வெளிப்படுத்தல் மூணு ஏழுல பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். திறந்த வாசலை சத்தியம் உள்ளவர் தாவீதின் திறவுகோலை உடையவர் சொல்றார், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிற கர்த்தர். நீங்க திறந்தா பூட்ட முடியாது ஒருத்தனால, நீங்க அடைச்சா ஒருத்தனால திறக்க முடியாது. ஏன்னா நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. இப்ப நீங்க போற பாதைகள், ஒரு இன்டர்வியூ போவீங்க, அங்க வாசல் திறக்கும். ஒரு ப்ரொமோஷன் வாசல் திறக்கும். ஒரு பெரிய மேலதிகாரியை பார்க்க போறீங்க, தேவ கிருபை உண்டாகும். பள்ளிக்கூடத்துல படிப்புக்கு பெரிய மேற்படிப்புக்கு காரியமாகும், வெளிநாட்டு காரியமாகும். நான் சொல்ல, நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க. உங்களுக்காக திறவு டோரை திறந்து வைத்திருக்கிற கர்த்தர். ஏன்னா அவர் உங்க வாசப்படியில தட்டிட்டு இருக்கிறார். அதுதான் கடைசியில சொல்லிருப்பார், ஜெயம் கொள்கிறவன் என் சிங்காசனத்தில் உட்காருவான். அதுக்கு முன்னால் அவர் சொல்றாரு, நான் வாசப்படியில தட்டிக்கிட்டே நிற்கிறார். உங்க வீட்டு வாசப்படியை கர்த்தர் தட்டுவார், உங்க கூட அப்பம் புசிப்பார். அவர் உங்க கூட சுகமாய் தங்கினா வியாதி இல்ல, துன்பம் இல்ல, சஞ்சலம் இல்ல, தகப்பனே எல்லா நன்மைகளும் மனமகிழ்ச்சி உண்டாகும். எந்த சஞ்சலமும் இருக்காது. நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க, சிங்காசனத்துல இருங்க, திறந்த வாசலை வைத்திருக்கிறார், உள்ள போங்க, மன்னாவை வைத்திருக்கிறார், ஜீவ அந்த பழத்தை வாங்கிடுங்க. எதுல ஏதேல இழந்ததை தேவன் மீண்டு கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே ஜெயம் கொண்டு ஆண்டவரை எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ள, இந்த ரெண்டாம் மரணம் எங்களுக்குடையது அல்ல. நாங்க ஜெயிக்க பிறந்தவங்க. மரணத்தை ஜெயமாய் மாற்றின கர்த்தரிடத்தில் எங்களுக்கு பங்கு வைத்திருக்கிறீங்க. அந்த கிரீடத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.